இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 112ஆம் அதிகாரம் 9ஆம் திருவசனம். அவர்கள் வாரி வழங்கினர், ஏழைகளுக்கு ஈந்தனர், அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும், அவர்களது வலிமை மாட்சியுடன் மேலோங்கும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஏழைகளை ஆண்டவர் மிகவும் நேசிக்கிறார். அவர்கள் மேல் இயேசு கரிசனையாயிருக்கிறார். நம் இயேசு கிறிஸ்து யார் தெரியுமா? எப்போதுமே இல்லாதவர்கள், வறுமையில் வாடுபவர்கள், நலிவுற்றவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் மீது அக்கறை உள்ள ஆண்டவர். அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் அதே குணம் வேண்டாமா? இயேசு விரும்புவது என்னவென்றால், கஞ்சத்தனமாக பிசுனாரித்தனமாக ஏதோ நானும் இல்லாதவர்களுக்கு செய்கின்றேன் என்ற ஏமாற்றும் வெளிவேஷ உதவி அல்ல. ஏழைகளுக்கு நாம் வாரி வழங்க வேண்டுமாம். வாரி வழங்குவது என்றால் என்ன? எந்த குறையும் இல்லாமல் வயிறார உணவு கொடுப்பது, படிப்பிற்கு உதவி செய்வது, வேலைக்கு செல்ல முடியாமல் உடலில் குறைபாடோடு இருப்பவர்களுக்கு உதவித் தொகையாக நம்மால் முடிந்தவற்றை மனதார செய்வது, அவர்கள் வாழ்வு மேம்பட நாம் உதவுவது. இப்படி நாம் ஒவ்வொருவரும் மாறிவிட்டால் விடியாத இரவாக இருக்கும் ஏழையின் வாழ்வில் நிச்சயம் ஒரு விடியல் பிறக்கும். அந்த விடியல் உங்களால் உதிக்கும். உதவி என்று உங்களிடம் வரும் மனிதரை ஒரு நாளும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். என்னிடம் இருப்பதே கொஞ்சம்தான், அதையும் மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டால் இருப்பதும் இல்லாமல் போய்விடுமே என்று நினைக்கின்றீர்களா? உங்கள் நீதி என்றுமே பேசப்படும். உங்களை மாட்சியான இடத்தில், மேலான இடத்தில் இயேசு வைப்பார். உங்கள் படிப்பில், நீங்கள் வேலை செய்யும் இடத்தில், உங்கள் பிசினஸில், குடும்பத்தில் உங்கள் பெயர் உயர்வதையும் உங்கள் எண்ணங்கள், ஆசைகள் ஈடேறுவதையும் நீங்கள் காண்பீர்கள். இதையே இன்றைய வசனத்தில் கூறுகிறார் நம் இயேசு. கேட்போமா? அவர்கள் வாரி வழங்கினர், ஏழைகளுக்கு ஈந்தனர், அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும், அவர்களது வலிமை மாட்சியுடன் மேலோங்கும்.
உன்னுடைய கரம் கொடுக்கும் கரமாக இருந்தால் இல்லாத ஏழைகளுக்கு அது பெரியதொரு வரமாக இருக்கும். நண்பனே, தோழியே, இறை இயேசுவிடத்தில் உங்கள் மதிப்பு மிகவும் உயரும், உங்கள் தரம் உயரும். உங்களிடம் எத்தனை வீடு இருக்கின்றது, எத்தனை கார் இருக்கின்றது, எவ்வளவு பேங்க் பேலன்ஸ் இருக்கின்றது என்ற எண்ணிக்கையை பார்த்து நம்மை ஆண்டவர் ஆசிர்வதிப்பதில்லை, மோட்சத்தில் அனுமதிப்பதில்லை. உங்கள் நல்ல எண்ணத்தை தான் பார்க்கிறார் நம் இயேசு. நம்மை உயிர்ப்புடன் வைத்திருப்பதே பிறருக்கு உதவும் எண்ணம்தான். நீங்கள் எல்லோரும் இயேசு அருளுகிற மாட்சிமையை, பரலோக வாழ்வை அடைய முடியும். எப்படி தெரியுமா? நீங்கள் எல்லோரும் உதவி செய்ய முடியும். உங்களால் உதவி செய்ய முடியுமானால் நிச்சயம் உங்களால் பரலோகத்தையும் அடைய முடியும். நாம் இறந்து இறுதி தீர்வையில் நிற்கும்போது இயேசு நம்மிடம் கேட்கப் போகும் ஒரு கேள்வி உள்ளது. அது என்ன என்பது எனக்கு தெரியும், உங்களுக்கும் சொல்லட்டுமா? மற்றவர்களுக்கு நீ என்ன செய்தாய் என்ற கேள்விதான் அது. ஏழைகளுக்கு நாம் உதவினால் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார், நம்மை உயர்த்தி வைப்பார், நம் வேண்டுதல்களுக்கு உடனே செவி கொடுப்பார், அற்புதமாய் நம் வாழ்வை நடத்துவார், ஆச்சரியமாக நடத்துவார். இல்லை என்றால் நாம் எப்படி இல்லாதவர்களை பார்த்தாலும் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றோமோ அதே போல் இயேசுவும் இருப்பார். சிந்தியுங்கள் நண்பர்களே. ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் விரும்புவது போல நாங்கள் ஏழைகளுக்கு உதவிகள் பல செய்து அதன் மூலம் உமது அன்புக்கும் மாட்சிக்கும் ஆசீருக்கும் அருளுக்கும் பாதுகாப்பிற்கும் பிரசன்னத்திற்கும் உரியவர்கள் ஆவோமாக. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.